ஆதார் கார்டில் புதிய மாற்றம்: இனி கைரேகை தேவையில்லை! மத்திய அரசு ஆதார் கார்டில் மோசடிகளை தடுக்கும் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. இனி கைரேகைக்கு பதிலாக முகத்தை ஸ்கேன் செய்யும் முறையை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. இதனால் வாடிக்கையாளர்கள் நேரத்தை மிச்சப்படுத்திக் கொள்ள முடியும். இந்தியாவில் நூற்று முப்பது கோடிக்கும் அதிகமானோருக்கு ஆதார் கார்டு உள்ளது. தற்போது ஆதாரின் பயன்பாட்டை இன்னும் எளிதாக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இனி நீண்ட நேரம் காத்திருந்து O T P மற்றும் கைரேகை வழங்க தேவையில்லை. கேமரா முன் முகத்தை ஸ்கேன் செய்தாலே வேலை முடிந்துவிடும். முக ஸ்கேன் முறையால் போலி ஆதார் கார்டுகள் கண்டறியப்படும். கைரேகை காலப்போக்கில் மாறக்கூடியது என்பதால், முகத்தை அடிப்படையாக கொண்டு அடையாளம் காணும் முறையால் பிரச்சனைகள் குறைய வாய்ப்புள்ளது. இந்த புதிய முறை வங்கி, பயணங்கள், இ-காமர்ஸ் போன்ற சேவைகளில் நேரம் மிச்சமாக உதவும். ஆனால், இது எப்போது அமல்படுத்தப்படும் என்பது பற்றிய அரசு அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை.